பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த லைன் இருபத்தி ரெண்டு லைன் போட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் வந்து இருபத்தி ரெண்டு லைன் இருபத்தி ரெண்டு பூ போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட் வந்து இது கீழே இருக்குது பாருங்கள், இது மொத்தம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் லைன் வந்து ஒரு பச்சை, ஒரு சிகப்பு, ஒரு பச்சை இருக்குது. அதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், இது பாருங்க, ஒரு வயலட்டு, ஒரு பச்சை, ஒரு வயலட், இந்த மாதிரி நம்ம கோத்துட்டு வரணும். அடுத்த லைன் ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு பூ போட்டு நெக்ஸ்ட் வந்து இங்கே மூணு மூணு மணி கோக்கணும் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது. அது எல்லாருக்குமே தெரியும். இது மூணு லைன் கோத்துட்டு ஒரு வயலட்டு, ஒரு பச்சை, ஒரு வயலட்டு. அப்போ இப்போ ரெண்டு ரெண்டு, ஒரு பச்சை, ஒரு வயலட், ரெண்டு ரெண்டு மணியாக கோத்துட்டு வரணும். இந்த லைன் ஃபுல்லாக அப்படி தான். இந்த இந்த இதுக்கு பாருங்கள், இது ஒரு பச்சை, ஒரு சிவப்பு இங்கே போகிற மாதிரி இங்கே சிவப்பு பச்சை இருக்குது. நான் வந்து வயலட்டு பச்சை கோக்குறேன். ஒரு பச்சை, ஒரு வயலட், இந்த மாதிரியே இது ஃபுல்லாக இதே மாதிரி கோத்துட்டு வரணும். ஒரு ஒயரில் விட்டுட்டு இப்போ ஒரு பச்சை, ஒரு வயலட், ஒரு பச்சை, ஒரு வயலட்.
இது பாருங்கள், இது ஃபுல்லாக நான் கோத்துட்டு இங்கே லாஸ்ட்டில் வரும்போது நான் டர்ன் பண்ணும்போது காமிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம கோத்துட்டு இந்த இடம் வரும்போது ரெண்டு பச்சை ஒரு சிகப்பு. அதே மாதிரி இதுக்கு வைலட்டு பச்சை போய் நான் வைலட் எடுத்திருக்கேன். ரெண்டு வைலட்டு ஒரு பச்சை கோக்கணும். இந்த இது நான் இங்கே டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த லைன் முடிச்சிட்டேன். பாருங்கள், இந்த லைன் வரைக்கும் முடிச்சாச்சு. இப்போது அடுத்த லைன் இப்போது ரெண்டு பச்சை ஒரு சிவப்பு போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு வயலட்டு ஒரு பச்சை போட போகிறேன் அடுத்த லைன். இதில் இப்படி திருப்பிட்டோம். இப்போ ரெண்டு வயலட்டு ஒரு பச்சை. பாருங்க, இப்போ வந்து கார்னரில் இப்போ மூணு மணி கோக்கணும். ரெண்டு வயலட்டு ஒரு பச்சை மணி கோக்கணும். இதே இதே மாதிரி இதில் வந்து ரெண்டு பச்சை ஒரு சிகப்பு இருக்குது. இதில் நான் வந்து வயலட்டு ரெண்டு வயலட்டும் ஒரு பச்சையும் கோக்குறேன். ம் இது மாதிரி வரும் பாருங்கள், இது மாதிரி வரும். ரெண்டு வயலட்டு ஒரு பச்சை மணி கோக்கணும். இப்போ அடுத்தது ஒரு ஒயரில் விட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த லைன் ஒன்று மூணாவது லைனில் வரும். இப்போ வந்து ஒரு பச்சை ஒரு இந்த இடத்துல நான் பச்சை எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பச்சை ஒரு வெள்ளை கோக்கணும். ஒரு பச்சை ஒரு வெள்ளை. இப்போது அடுத்தது ரெண்டு மணி, அதில் ஒரு பச்சை ஒரு வெள்ளை கோக்கணும். ஒரு பச்சை ஒரு வெள்ளை கோக்குறேன் பாருங்க, இந்த மாதிரி. இப்போ அடுத்தது இப்போ அடுத்தது ரெண்டும் பச்சை மணி. இது பார்டருக்காக டிசைனுக்காக கோக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்ககிட்ட வெள்ளை மணி இருந்தால் கோருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். வெறும் பச்சை மணியாகவே கோர்த்துக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பச்சை மணி, வெறும் பச்சை மணி கூட கூம்பாக கோத்துட்டு வரலாம். உங்ககிட்ட வெள்ளை மணி இல்லைன்னா கூட விட்டுடலாம், வேறு கலர் இருந்தால் கூட கோக்கலாம். என்கிட்ட வெள்ளை இருக்குது, அதனால கோத்தேன். உங்ககிட்ட கலர் இல்லைன்னா கூட வெறும் டைமண்டாக வெறும் பச்சை கலர் மணி மட்டும் கோத்துக்கலாம். பாருங்க இப்படி வரும், இன்னும் அழகாக வருது பாருங்கள். இப்போ அடுத்தது இந்த இடத்துல இருந்தால் பச்சை வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல இதே மாதிரி ஒரு இப்போ ஒரு மணியில் விட்டுட்டு பச்சை மணியில் விட்டுட்டு பாருங்க ரெண்டு சிகப்பு மணி இந்த பச்சை மணியில் விட்டுட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன் பாருங்கள். மொத்தம் ரெண்டு சிகப்பு மணி. அது மாதிரி நம்ம இங்கே பச்சை கோக்கணும். இங்கே பாருங்க, இது டைமண்ட் மாதிரி வரும். இப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு பச்சையும் ஒரு வெள்ளையும் கோக்கணும். ஒரு பச்சை, ஒரு வெள்ளை. இதே மாதிரி தான் கோத்துட்டு வரணும். இப்போ வந்து ரெண்டு பச்சை கோக்கணும். ஒரு ரெண்டு பச்சை, அப்புறம் ரெண்டு ஒரு பச்சை ஒரு வெள்ளை. இதே மாதிரி ஃபுல்லாக கோத்துட்டே வரணும். இந்த லைன் நான் ஃபுல்லாக ஃபினிஷிட்டு அடுத்த லைனை காமிக்கிறேன். அப்புறம் கோருங்க, இதில் ஒரு மணியில் விட்டுட்டு ரெண்டு பச்சை இதில் பாருங்க. இப்போ ஒரு பச்சை ஒரு வெள்ளை ஒரு மணியில் விட்டுட்டு இப்போ ஒரு பச்சை, ஒரு வெள்ளை, ஒரு பச்சை, ஒரு வெள்ளை கோக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து நான் நடுப்புற ஒரு டிசைன், இந்த மாதிரி டிசைனுக்காக நான் கோக்குறேன். நீங்கள் டிசைன் வெள்ளை இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டு பச்சையாகவே கோத்துக்கலாம். நான் இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த லைனுக்கு வரேன். அடுத்த லைன் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம்.